சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH. நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறோம். இப்போது சமூக வலைத்தளங்கள் தான் அதிகமாக பேசப்படுகின்ற பேசு பொருளாகவும் ஒரு விஷயத்தை ரொம்பவே வைரலாக்குகின்ற மிக முக்கியமான சமூக தளங்களாகவும் இருக்கின்றன. அது சம்பந்தமாகவும் சுவிட்சர்லாந்தில் அது எந்த அளவுக்கு போக்கோடு இருக்கிறது, அதுக்கான விழிப்புணர்வுகள், எச்சரிக்கைகள் எப்படி இருக்கிறது என்பது சம்பந்தமாகவும், குறிப்பாக தமிழர்களுக்கு அதன் மூலமான விஷயங்கள் என்ன என்பதையும் பார்க்க போகிறோம். சுவிட்சர்லாந்து அரசு சமீபத்தில் ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்துது, புதிய சட்ட மசோதா. அதுல வந்து டிக்டாக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், எக்ஸ் போன்ற பெரிய சமூக வலைத்தளங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கான கடுமையான பொறுப்புகளோட அதுக்கான சட்டத்திட்டங்களை விதிக்கிறாங்க. சட்டவிரோத உள்ளடக்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இணைய துன்புறுத்துதல், அவதூறு பரப்புறது, வெறுப்புரை பண்றது, இப்படியான விஷயங்கள் எல்லாம் உடனடியாக நீக்கணும். அதே போல புகார் அளிக்கிறதுக்கான எளிய வழிமுறைகளை ஏற்படுத்த வேண்டும். அதனோடு சேர்த்து எந்த கணக்கின் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்றதை தெளிவா விளக்கணும். அல்கோரிதம் எப்படி இயங்குது என்றதுல வெளிப்படைத்தன்மை உங்க மூலமா காட்டப்பட வேண்டும் என்றதோட சுவிஸ் மொழிகள்ல வாடிக்கையாளர் சேவையும் நாட்டில் அதிகாரப்பூர்வ பிரதிநிதியும் இருக்கணும். இதெல்லாம் மீறினா மானிட்டரிங் வரி என்ற புதிய அபராத வரியும் விதிக்கப்படும் அப்படி என்ற ஒரு விஷயத்தை பொறுப்பா கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் சர்வீசஸ் ஆக்ட் என்றது மாதிரியே கடுமையா இருக்கு. அதாவது உங்க தளத்துல என்ன நடக்குதோ அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்க தான் பொறுப்புன்ற மாதிரி தொழில்நுட்ப நிறுவனங்கள் எல்லாம் தெளிவா சொல்லுது. இந்த சூழல்ல நாம் குறிப்பா சுவிட்சர்லாந்துல வாழக்கூடிய தமிழ் சமூகத்தை எடுத்துக்கொள்ளணும். மிக பெருமையான விஷயம் கிடையாது, ரொம்பவே கசப்பான உண்மை சம்பவங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. கடந்த சில மாதங்களாக எடுத்துக்கிட்டா சமூக வலைத்தளத்துல ரொம்பவே பிரபலமாகிறதுக்கு நிறைய பேர் யூஸ் பண்றது டிக்டாக் நேரலை தான். அதுல வந்து ஒரு சிறு தொகை ஈழத்தமிழர்கள், ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், ஆபாசமா பேசுறது, குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளிப்படையா விவாதிக்கிறது, பாலியல் ரீதியான கேலிகள் செய்யறதெல்லாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அநேகமா இரவு நேரங்கள்ல நடக்கிறதா இருக்கு. பல நேரலைகள் வந்து ஆயிரக்கணக்கான பார்வைகளை பெறுது. அதுல பெரும்பாலானவங்க யாருன்னு தெரியுமா? வெளிநாட்டவர்களத்தோட வேறு மொழி பேசுறவங்களும் கூட. இதுல பெரும் வேதனை என்னன்னு தெரியுமா? இதுல பெண்களும் தாய்மார்களும், குறிப்பாக இளம் பெண்களும் பங்கேற்கிறதா. தங்களுடைய கணவரா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, உறவுகள் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆபாச சொற்கள் கொண்டு பேசுறது, கணவன் மனைவிக்கிடையிலான பாலியல் அனுபவங்களை பத்தி விவரிக்கிறது என்பது சம்பந்தமாக பல விஷயங்கள் அந்த சமூக வலைத்தளங்கள்ல பதிவிடுறாங்க. அதை நிரந்தரமாகவும் வச்சிருக்காங்க. இது ஒட்டுமொத்த ஈழத் தமிழ் சமூகத்தினுடைய மானத்தையும் ஒழுக்க பெயரையும் கதிகலங்க வச்சிருக்கு, கேள்விக்குறியாக்கி இருக்கு. ஈழத்தமிழர்கள் அப்படின்னாலே மிகப்பெரிய பாரம்பரியம், உலகறிந்த போராட்ட வரலாறு, கல்வி ஆர்வம், குடும்ப பற்று, தியாக மனப்பான்மை என்றுதான் நினைவுக்கு வரும்.
இப்போதெல்லாம் இவங்களுடைய சில பேரோட வன்மமான இப்படியான கேவலமான செயற்பாடுகள் மூலமாக ஆபாச நேரலை செய்கிற சமூகம் அப்படின்ற மிகப்பெரிய கெட்ட பிம்பமே உருவாக்கப்பட்டிருக்கிறதா சமூக கொடுமையே. என்னதான் இருந்தாலும் சுவிட்சர்லாந்து சட்டம் அமலானதுக்கு அப்புறமா இது போன்ற லைவ்ஸ் எல்லாம் உடனடியாக பதிவு செய்யப்பட்டு கணக்குகள் எல்லாம் உடனடியாக முடக்கப்படும். புகார் அளிக்கிறது ரொம்ப எளிமையாக்கப்பட போகுது. அதோட இந்த லைவ்ஸ் எல்லாம் பார்த்து ரசிக்கக்கூடிய இல்லைன்னா பகிரக்கூடிய நபர்களும் சட்ட ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்வாங்கன்றதுதான் ரொம்பவே முக்கியமானது. இதனால தமிழ் சமூகத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, நீங்களோ இல்லைன்னா உங்க உறவுகளோ இது போன்ற நேரலைகள்ல ஈடுபடுறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க, உடனடியாக நிறுத்திக் கொள்ளுங்க. ஒரு நொடி பிரபலமாகணும் என்ற ஆசை வாழ்நாள் முழுவதும் உங்களை தலைகுனிய வச்சிடும். இது போன்ற நேரலைகளை பார்க்கும்போது ரிப்போர்ட் பண்ணுங்க. டிக்டாக்ல ரிப்போர்ட் லைவ் என்ற வசதி இருக்கு. ஒரு நிமிஷம் செலவழிச்சு ரிப்போர்ட் செஞ்சாலே போதும், அந்த நேரலை உடனடியாக தடை செய்யப்படும். குறிப்பா சொல்ல போறது பெற்றோர்கள், சகோதரர்களுக்கு. உங்களுடைய வீட்டு பெண்கள், இளைஞர்கள் எல்லாம் இரவு நேரங்களில் டிக்டாக் லைவ்ல இருந்தா கண்காணிச்சு கொள்ளுங்க. அவரவர் சுதந்திரம் என்ற பெயரில் சமூகத்தினுடைய மானத்தையே விற்கிறாங்க. அதனால ரொம்ப கவனமா இருங்க, விற்க வச்சிடாதீங்க. நாமே நமக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிவுரையை சொல்லிக் கொள்வோம். இது தவறு, இது சரியில்லை, இதை நிறுத்திக் கொள்ளு, இது பயனுள்ள விஷயம் அப்படின்னு சொல்றதுக்கு யாருமே தயங்கிக் கொள்ளாதீங்க. ஈழ தமிழர்களோட பெயருக்கு இழுக்கில்லாம பெருமை சேர்க்கிற வகையில நம்ம வாழணும். ஒரு சிலரோட தவறுக்காக ஒட்டுமொத்த சமூகமும் தலை குனியறதுக்கு யாருமே விரும்ப மாட்டாங்க. அது அவசியமும் கிடையாது. சுவிட்சர்லாந்து சட்டம் நமக்கு ஒரு எச்சரிக்கை மணியா தான் ஒலிக்குது. இனியாவது தெரிந்து கொள்ளுங்க. நம்ம பிள்ளைகளுக்கு நாம விட்டு செல்லக்கூடிய பாரம்பரியம் இருக்கு இல்லையா, ஒழுக்கமும் மானமுமே கண்ணியமும் நிறைஞ்சுதா இருக்கட்டும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறோம். பாய்.